ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம், இயல் 1, கவின்மிகு கப்பல். கடலில் கப்பல் இருக்கும்போது அந்த காட்சியானது நம்ம கண்ணுக்கு விருந்தளிக்கின்றது. அதுவும் அலைவீசும் கடலில் அது அசைந்தாடி செல்லும்போது காண கண் வேண்டும். இந்த அச்சம் தரும் கடலில் அஞ்சாது கப்பலோட்டி உலகை வென்றவர்கள் நம் தமிழர்கள். காற்றின் துணை கொண்டு கப்பல் செலுத்திய நம் முன்னோரின் திறத்தை இந்த சங்க பாடலின் வழியில் நாம் அறியலாம். இந்த பாடலை, இந்த கவிதையை எழுதியவர் மருதன் இளநாகனார். இவர் சங்ககால புலவர்களில் ஒருவர். கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களையும் இவர் பாடியுள்ளார். மருதத்திணையை பாடுவதில் இவர் வல்லவர் என பெயர் பெற்றிருக்கின்றார். அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று இந்த நூலாகும். புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. இந்த நூல் நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இந்த நூல் 255 பாடல்களை கொண்டுள்ளது. 255வது பாடலாக இந்த ஏழாம் வகுப்பில் கவிதை பேழையாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் கடலில் செல்லும்போது இந்த உலகமே பெயர்ந்து செல்வது போல ஒரு தோற்றம் அளிக்கின்றது. இந்த கப்பல் புலால் நாற்றமுடையும் பெரிய நீர்ப்பரப்பையும் இது பிளந்து கொண்டு செல்லும் திறமை வாய்ந்தது. இரவும் பகலும் ஓரிடத்தில் தங்காமல் வீசுகின்ற காற்றானது இந்த நாவாயை, இந்த கப்பலை அழைத்துச் செல்லும். உயர்ந்த கரையுடைய மணல் நிறைந்த துறைமுகத்தை இந்த கலங்கரை விளக்கமானது தன்னுடைய ஒளியால் அந்த நாவாய் ஓட்டுபவனை அழைக்கும். இந்த நாவாய் ஓட்டுபவனும் கரையறிந்து கப்பலை செலுத்துவான். உலகிழந்த தன்ன உருகெழு வங்கம் புலவுதிரை பெருங்கடல் நீரிடை போழ இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரைசெலல் இயற்கை வங்கூழ் ஆட்ட போடு உயர் திணிமணல் அகன்துறை நீகான் மாட ஒள் எரி மருங்கு அறிந்து உய்ய. இதை பாடலாக பார்ப்போம். உலகிழந்ததன்ன உருகெழு வங்கம் புலவுதிரை பெருங்கடல் நீரிடை போழ. உலகிழந்ததன்ன உருகெழு வங்கம் புலவுதிரை பெருங்கடல் நீரிடை போழ. இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரை செலல் இயற்கை வங்குழாட்ட. இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரை செலல் இயற்கை வங்குழாட்ட. கோடு உயர்த்தினி மணல் அகன்துறை நீகான் மாட ஒள் எரி மருங்கு அறிந்து ஒய்ய. கோடு உயர்த்தினி மணல் அகன்துறை நீகான் மாட ஒள் எரி மருங்கு அறிந்து ஒய்ய. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன், என்றும் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.